ஊழலை கையாள்வதில் தனது அரசாங்கத்தின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம். Malaysia வில் வெளிநாட்டு முதலீடுகளை அதிகரிப்பதற்கு இது ஒரு முக்கிய தடையாக உள்ளது என்று கூறினார். மலேசிய மாணவர்கள் யாரும் லெபனானில் இல்லை என்று உயர்கல்வி அமைச்சர் ஜம்ரி அப்துல் காடீர் தெரிவித்தார். GSMA mobile APEC 360 மாநாட்டில் Malaysia வை பிரதிநிதித்து தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் கலந்து கொண்டார். அமெரிக்க டாலருக்கு எதிரான மலேசிய ரிங்கிட்டின் மதிப்பு தொடர்ந்து வலுவடைந்து வருகின்றது. இன்று காலை 8 மணி நிலவரப்படி ஒரு அமெரிக்க டாலர் 4.11 மலேசிய ரிங்கிட்டிற்கு வர்த்தகமானது. ஒரு மலேசிய ரிங்கிட் 20.35 இந்திய ரூபாய்க்கு வர்த்தகமானது. ஜெர்மனியின் முன்ஷன் நகரில் உள்ள கொலோன் பல்கலைக்கழகத்திற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மீண்டும் அதன் 60 வருட பழமையான தமிழ்துறை மூடப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி உட்பட 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் நடப்பு அதிபரான ஜோ பைடன் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் மீது தனிமனித ரீதியிலான தாக்குதலை அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடுத்துள்ளார். இருவருமே மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என்று ட்ரம்ப் கடுமையாக சாடியுள்ளார். ஜப்பானிய தலைநகர் டோக்கியோவில் உள்ள யுஎன்ஓ விலங்கியல் தோட்டத்தில் இருந்த ராட்சத பாண்டாக்களுக்கு மக்கள் கண்ணீருடன் பிரியாவிடை தந்தனர். 13 ஆண்டுகளுக்கு முன்னர் சீனாவிலிருந்து ஜப்பானுக்கு வந்த இரு பாண்டாக்களுக்கும் தற்போது இரத்த கொதிப்பு இருப்பது உறுதியானது. பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் மீதான கடும் அதிருப்தி காரணமாக தொழிலாளர் கட்சியிலிருந்து பெண் MP Rosie டஃபீல்ட் விலகியுள்ளார். ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் உயிரிழப்புக்காக இஸ்ரேலை பழிவாங்க ஈரான் திட்டமிட்டுள்ளது. சிரியாவில் உள்ள அமெரிக்க ராணுவ முகாம்கள் மீதும் தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.